Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு தகவல்களை தான் பெண்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் ஆடியுடைய கடைசி வெள்ளி. நாளை நாள் ஆங்கில மாதத்தில் தேதி வந்து ஆகஸ்டுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் ஆடியுடைய முப்பது கிழமை நாளை நாள் வெள்ளி. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளி தான் ஆடியுடைய இறுதி வெள்ளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் இறுதி வெள்ளி நாளை நாள். ஸோ திரும்ப ஆடி வெள்ளி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆடியில் கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளை நாள் சில முக்கியமான ரூல்ஸ்களை வீட்டில் ஃபாலோ பண்ணும். அது என்னன்னா, உணவு விஷயத்தில். உணவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மருந்து என்று நாம் சொல்லலாம். நேரத்துக்கு தகுந்தாற் போல் உணவு எடுத்துக்கிட்டாதான் அதுக்கு கரெக்டாக நமக்கு உடலில் வந்து ஆரோக்கியம் ஏற்படும். கண்டதை போனதை இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டால் அதுவே நமக்கு உடலை கெடுதலை விளைவிக்கும். அதனால தான் அந்த காலத்திலலாம் முன்னோர்கள் வந்து இப்பப்போ இதை இதை பண்ணணும், அப்பப்போ அதை அதை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி வகை வைத்திருக்காங்க. அவங்க வகை வைத்திருந்ததுக்கேற்ப நாம் சமைச்சு சாப்பிட்டாவே நமக்கு உடலில் எந்த நோயும் வராது, டாக்டர்களுக்கு வேலையே இருக்காது. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. டாக்டர்கிட்ட போனாவே வந்து ஃபஸ்ட்டு சொல்வது இதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவதிலேயே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மருந்து மாத்திரை விட நம்ம உண்ணக்கூடிய உணவு தான் நமக்கு கரெக்டாக வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட ஒரு தாள்களை தான் ஆடி வெள்ளிக்கு பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அது சாதாரண நாள் இல்லைங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அனைவருமே வெள்ளிக்கிழமை பூஜைகளை வந்து வீட்டில் செய்வோம். பெருசாக கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமை வந்தாவே வீடு வாசல்லாம் தொடச்சி பூஜை அறையை சுத்தம் பண்ணி பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு பூ வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது இருக்குது. அது வந்து எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். இந்த நாளில் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உணவு ரீதியாக எடுத்துக்கிறது சில ரூல்ஸ் இருக்குது. அதுலேயும் நாளை நாள் ஆடியுடைய கடைசி வெள்ளி. அதனால் நாளை நாள் கண்டிப்பாக இந்த ரூல்ஸ்க்கேற்ப சாப்பிட்ணும். அது என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்டு உங்களுக்கும் வந்து ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் என்ன சாப்பிட்ணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சமைக்கணும், தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் பலகாரம் சமைக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே ஒவ்வொன்று இது சமைக்கணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னதுக்கேற்ப நாம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனாலேயே நமக்கு நிறைய நோய்கள் வந்து நீங்கும். அதன்படி ஒவ்வொரு கிழமையில இது இது சமைக்கணும், இது இது சமைக்கக்கூடாது என்பதை சொல்லியிருக்காங்க. அதன்படி ஆடியுடைய வெள்ளிக்கிழமை இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீட்டில் நாளை நாள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யக்கூடியவங்க இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பூஜைகள் செய்யலைனாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நாளை நாள் சாப்பிடக்கூடாத பொருள் என்ன, ஏன் சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. பொதுவாக மற்ற நாட்களை காட்டிலும் வெள்ளிக்கிழமையில் வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்வது பெரும்பாலானோர் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு முக்கிய விஷயம் என்று கூட சொல்லலாம். அனுதினமும் பூஜை செய்பவர்களும் அனைத்து தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் கிடைக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை பூஜை செய்பவர்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும். அப்படி பூஜை செய்யும் பொழுது சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏன் சாப்பிடக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு காரணத்தோடு ஷேர் பண்ண போகிறேன். ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத காரணத்தோடு இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. நவக்கிரகங்களுக்கு உரிய தெய்வங்கள் வந்து இருக்குது. அது போல் நவக்கிரகங்களுக்கு ஒவ்வாத அறுசுவையும் இருக்குது. அறுசுவையில் ஒரு சுவையை குறிப்பிட்ட சில நாட்கள் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது பேசிக்காகவே நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அது வந்து சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை பூஜை செய்யக்கூடிய நாளை நாள் புளிப்பான பொருட்களை சாப்பிடக்கூடாது. புளிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு இதையும் வந்து சமைக்கவும் கூடாது. நாளை நாள் புளிப்பான பொருட்களை சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. ஃபஸ்ட்டு இதுதான் வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா புளிப்பில் ரசம் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரசம் நாளை நாள் வைக்கக்கூடாது, ரசம் நாளை நாள் சமைக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ்கள் வந்து இருக்குது. அதை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுற, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிழமையாக இருக்குது. அதனால தான் நாளை தினம் சுக்கிரனுக்கு ஒவ்வாத புளிப்பு சுவையான ரசத்தை தவிர்க்க வேண்டுங்கிறத சொல்கிறேன். மெயினாக நாளை நாள் நெல்லிக்காய் போன்ற பொருட்களில் வந்து மகாலட்சுமியுடைய அம்சம் இருக்குது. ஸோ வெள்ளிக்கிழமையில் அதனால் நெல்லிக்காய்களை கூட நாளை நாள் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய் தொடர்பான பொருட்களை கூட நாளை வெள்ளிக்கிழமை தொடாமல் இருப்பது நல்லது. வெள்ளிக்காவை வந்து நாளை நாள் மரத்திலிருந்து பிக்கிறது கூட பாவம்னு சொல்லப்படுது. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நெல்லிக்காயை நம்ம நகத்தால் கீறின மாதிரி ஆயிருமா. அதனால தான் வந்து நாளை நாள் வந்து நெல்லிக்காயை வந்து சாப்பிடக்கூடாது என்பது சொல்லப்படுது. ஃபஸ்ட்டு ரசம் நாளை நாள் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு நாளை நாள் வந்து நெல்லிக்காயும் வந்து சாப்பிடக்கூடாது, பறிக்கக்கூடாது. அப்புறம் ஏகாதசியில் கூட விரதம் இருக்கும்போது அரிசி உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு கூறப்படுதுல்ல. அதே போல் ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது அதன் முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரிசி உணவை தவிர்க்கிறது போல் நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லது என்பது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
அதனால தான் விரதம் இருந்தாலும் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் முழு பலன்களை அடைய நாளை நாள் இந்த மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணு என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நாளை நாள் நெல்லிக்காய்களையும் ரசங்களையும் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. மீறி சாப்பிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் வந்து ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். இதை தவிர நாளை நாள் வேறு என்ன தான் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நாளை நாள் என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிப்பு வகைகள் வந்து எது வேணாலும் சமைக்கலாம், சாப்பிட்லாம். மெயினாக நாளை நாள் நான்வெஜ் வந்து தொடவே கூடாது, நான்வெஜ் வந்து சமைக்கவே கூடாது. நான் வந்து சாப்பிடல சமைச்சு தரேன் அப்படின்னு சொன்னால் கூட அது பாவம்தான். அந்த ஒரு தவறை தயவு செய்து நாளை நாள் செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை கொண்டு போய்விடும். அதனால் அந்த மாதிரியான தவறை தயவு செய்து வந்து செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து நவதானியங்கள் வந்து சமைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பருப்பு வகைகள் இருக்குல்ல, அந்த பருப்பு வகைகளில் பருப்பு வகைகள் பயன்படுத்தி சாம்பார் அந்த மாதிரி வைக்கலாம். அப்புறம் கூட்டு பொரியல் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். பொரியலுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் கூட நாட்டு காய்கறிகளாக இருக்கணும். சாதாரணமான காய்கறிகள், இந்த இங்கிலீஷ் காய்கறிகள்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. நாட்டு காய்கறிகள் பயன்படுத்தி சமைக்கணும். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே உடலில் ஒரு சில நல்ல ஆரோக்கியத்தை பார்க்குற மாதிரி உணர்வீங்க. ஆக்சுவலி அப்போல்லாம் வந்து ஆடி மாதம் வந்து இதெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணப்பட்டது. இப்போ தான் நிறைய பேர் டெக்னாலஜி வளர்ந்ததுனால இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாமல் இஷ்டத்துக்கு சாப்பிட்ருக்குறோம். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம இது பண்ணுறோம், நாம் ஏன் வந்து இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணோம் அப்படிலாம் வந்து கேட்குறோம். ஸோ கேட்குறது ஒரு பக்கம் கரெக்டுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்கள், உடல் ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு ஆகிட்டே இருக்குது, அதனால் ஆயுஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இது நீங்கள் டாக்டரை போனால் கூட டாக்டரே வந்து இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் அப்படின்னு உணவு விஷயத்தில் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நீங்கள் உணவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறதுனால அமாவாசையில் இந்த முக்கியமான நாட்கள் வரும்போது என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாதுங்கிறத சொல்லிக்கிட்டு வரேன். அதன்படி இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடியோடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்ன சமைக்கக்கூடாதுங்கிறத மெயினாக சொன்னேன். புளிப்பாக எதையும் நாளை நாள் சாப்பிடக்கூடாது, நெல்லிக்காயை பறிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக இருக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய ஆடி வெள்ளிக்கிழமையுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு நாளை நாள் என்ன சாப்பிடக்கூடாது, என்ன சமைக்கக்கூடாதுங்கிறத உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய வீடுகளும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் நெக்ஸ்ட்டு புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.